வணக்கம். தமிழ்ச்சுவை வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் இலக்கியங்களில் எட்டுத்தொகையில் இடம்பெறும் ஒன்றான புறநானூறு. பாடல் எண் 277. பாடியவர் பூங்கன் உத்திரையார். திணை தும்பைத்திணை. தும்பைத்திணை என்பது போர்க்களத்தில் தும்பைப்பூவை சூடிக்கொண்டு பகைவரோடு போர் செய்தல். துறை உவகை கலுழ்ச்சி. உவகை கலுழ்ச்சி என்பது போர்க்களத்தில் வாளால் புண்பட்ட உடம்புடைய கணவனைக் கண்டு மனைவி மகிழ்ந்து கண்ணீர் வடித்தல் அல்லது மகன் வாளால் புண்ணுற்று இறந்தது கண்டு தாய் மகிழ்தல். பாடலின் முதல் வரி மீனுன் கொக்கின் ரூவி அன்ன, அதாவது மீன் உன் கொக்கின் தூவி அன்ன என இதை பிரிக்க வேண்டும். அதாவது மீன் என்பது நாம் உணவாக உண்ணக்கூடிய மீன், உண் என்பது உண்ணுவதை கூறுகிறது, கொக்கின் என்பது பறவையான கொக்கு, தூவி என்பது இறகு, அன்ன என்பது போல என்பதாகும். அதாவது இந்த வரியின் பொருள் மீனை உணவாக உண்ணக்கூடிய கொக்கினது இறகை போல. இரண்டாவது வரி வானரை கூந்தன் முதியோள் சிறுவன். இதை வாழ்நரை கூந்தல் முதியோள் சிறுவன் என பிரிக்க வேண்டும். வாள் என்பது வெண்மை, வெள்ளை நிறத்தை கூறுகிறது. நரை முடி நரைத்தலை கூறுகிறது. கூந்தல் முடி, முதியோள் என்பது வயதான பெண், சிறுவன் என்பது இங்கு மகனை கூறுகிறது. அதாவது வெண்மையான நரைத்த கூந்தலுடைய முதியவளின் மகனான ஒரு இளைஞன் என்பது இந்த வரியின் பொருளாகும். மூன்றாவது வரி களிறெறிந்து பட்டணன் என்னும் உவகை. இதை களிறு எறிந்து பட்டணன் என்னும் உவகை என பிரித்து பொருளறிய வேண்டும். களிறு என்பது யானை, எறிந்து என்பது கொன்று என பொருள், பட்டணன் தானும் இறந்தான் என என்பது, என்னும் என்பது அல்லது எனும், உவகை என்பது மகிழ்ச்சி. அதாவது போர்க்களத்தில் போரிடும்போது போரில் தன்னை நோக்கி வந்த எதிரியின் யானையை கொன்று தானும் இறந்தான் எனும் செய்தியை கேட்டு தாய் மகிழ்தல்.
அடுத்து ஈன்ற ஞான்றினும் பெரிதே கண்ணீர் என்னும் வரி. ஈன்ற என்பது ஈனுதல், அதாவது பெற்றெடுத்தல். ஞான்றினும் என்பது அந்த நாள், நாள் என குறிப்பது. பெரிதே மிக பெரியது. கண்ணீர் நம் அழும் கண்ணீரை கூறுகிறது. அந்த வகையில் இவ்வரியானது அவனை பெற்றெடுத்த நாளில் அத்தாய்க்கு உண்டாகிய மகிழ்ச்சியால் உண்டான கண்ணீரை விட இன்று போரில் வீர மரணம் அடைந்தான் என்பதை கேட்கும்போது அதிகமாக இருந்தது என்று இந்த வரி கூறுகிறது. அடுத்த வரி நோன்களை துயல்வரும் வெதிரத்து. நோன் என்பது வலிமையான என்னும் பொருள். களை என்பது மூங்கில். துயல் வரும் அந்த மூங்கில் அசைதல். வெதிரத்து மூங்கில் நெருக்கமாக இருக்கக்கூடிய புதர். அந்த வகையில் வலிமையான மூங்கில்கள் அசைகின்ற மூங்கில் புதரில் என்று இந்த வரி கூறுகிறது. இறுதியாக வான்பெயத் தூங்கிய சிதறினும் பலவே. வான் என்பது வானம், பெய என்பது பெய்தல், மழைநீர் பெய்தல். தூங்கிய என்பது மழைநீர் சொட்டுதல். சிதறினும் மழைநீர் சிதறுதல், விழுதல். பலவே பல துளிகள் என்பது வரியின் பொருள். அதாவது மழை பொழியும் போது மூங்கில் இலைகளின் நுனியில் இருந்து சொட்டும் நீர்த்துளிகள் போல விழுந்தன என்பது இவ்வரியின் பொருள். இப்பாடல் ஒரு தாயின் வீரத்தன்மையை கூறுகிறது. எப்படிப்பட்ட தாய் என்றால், மீனை தின்னும் கொக்கின் சிறகு வெளுத்திருப்பது போல நரைத்த கூந்தலை உடைய தாய். அவள் மகன் போர்க்களத்தில் யானையை கொன்றுவிட்டு இறந்தான் எனும் செய்தியை கேள்வியுற்றாள். அப்போது அவனை பெற்றபோது மகிழ்ந்ததை விட மிகவும் மகிழ்ச்சி கொண்டாள். இருப்பினும் அவள் கண்களில் கண்ணீரானது மழை பொழியும் போது மூங்கில் இலைகளின் நுனியில் சொட்டும் நீர்த்துளிகள் போல விழுந்தன என இப்பாடல் விளக்குகிறது.